ஒரு வருடம் இறந்து போய் ஒரு வருடமான இடுகாட்டில் இருக்கக்கூடிய எலும்பு அல்ல வலதுகால் எலும்பை எடுத்து உங்க குடும்பத்தில் ஒரு பில்லி சூனியம் செய்வன தோஷம் செய்வதாக இருந்தால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய போட்டோவும் அதில் வைத்து அந்த எலும்பு மூலியமாக அந்த எலும்பில் உங்களுடைய அனைத்து வகையான பெயரையும் எழுதிடுவாங்க. நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathy நமக. இந்த பதிவு பார்க்கிறப்ப ஒரு துரு ஆத்மாவை விரட்டுறதற்கு உண்டான ஒரு பதிவு. அப்படி பார்க்கிறப்ப ஒரு வருடம் இறந்து போய் ஒரு வருடமான இடுகாட்டில் இருக்கக்கூடிய எலும்பு அல்ல வலதுகால் எலும்பை எடுத்து உங்க குடும்பத்தில் ஒரு பில்லி சூனியம் செய்வன தோஷம் செய்வதாக இருந்தால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய போட்டோவும் அதில் வைத்து அந்த எலும்பு மூலியமாக அந்த எலும்பில் உங்களுடைய அனைத்து வகையான பெயரையும் எழுதிடுவாங்க. ஏன்னா விதைக்கப்பட்ட சுடுகாட்டிலிருந்து எலும்பு எடுக்கிறப்ப அந்த சதையை மட்டும்தான் கரையான் அரிச்சிருக்கும், மண் அரிச்சிருக்கும், அந்த எலும்பு அப்படியே தான் இருக்கும். அந்த எலும்புல உங்களுடைய பெயரை வந்து எழுதிடுவாங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணியோ முடியோ அந்த எலும்புக்குள்ளார உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஓட்டையில் வைத்து அடைத்து விடுவார்கள். உங்களுடைய போட்டோவை அந்த எலும்புக்குள்ளேயே வைத்து அடைத்து விடுவார்கள். தீய அச்சாரம் சொல்லக்கூடிய அந்த தீய அச்சாரத்தையும் எழுதி அந்த எலும்பு கூட்டில் வைத்து விடுவார்கள். வைத்ததுக்கு பிறகு பூஜையில் வைப்பாங்க. தலைச்சம்பிள்ளை மைன்னு சொல்லக்கூடிய அந்த தலைச்சம்பிள்ளை மையை வைத்து சுடாத மண் குலைத்துக்குள்ள வைத்து அதில் அவுள் பொறி கடலை பூந்தி இனிப்பு வகையெல்லாம் போட்டு கெட்ட துரு மந்திரங்களை அதில் பிரயோகம் செய்வார்கள். செய்த பிறகு பார்த்தால் உங்க குடும்பத்தில் தொடர்ந்து மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி உங்க குடும்பத்தில் வந்து ஆடு மாடு இறக்கும், கிளி புறா அதெல்லாம் இறக்கும், நாய்கள் இறக்கும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் கருகி போகும், மரமெல்லாம் காஞ்சி போகும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய போர்ல கூட தண்ணி குறைஞ்சு போய்விடும். அப்படி பார்க்கிறப்ப இதெல்லாம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் பொழுது கறி சமைக்கிற மாதிரி வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி மட்டும்தான் கனவுகள் வரும். அதே மாதிரி வந்து எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போகலாம் நீங்க வீட்டுல இருந்து கிளம்புனீங்க அப்படின்னா உங்களை போக விடாம உங்களுடைய காலை வந்து விபத்துக்கு ஆளாக்கும். உங்க கைகால் வந்து காயங்கள் ஏற்பட்டு வீட்டிலே உட்காந்துருவீங்க. சண்டையா நடந்துகிட்டு இருக்கும். யாராவது ஒருத்தர் தூக்கு போட்டு சாகலாமாங்கிற மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். இது இந்த ஏவல் தோஷம். இந்த ஏவல் தோஷத்துக்கு உண்டான முறிவு நமது ஆலயத்திலேயே குருதி பூஜை செய்வோம். இதில் பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு நமது அம்பாள் கொடுப்பா. இப்படி பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்கள் வந்தாலும் உங்களுக்காக சிறப்பு பூஜை நமது ஆலயத்தில் செய்து தரப்படும். அந்த பிரச்சனையை ஏவல் தோஷத்தை முறித்து தரப்படும். முறித்து அந்த பூஜைக்கு பலன் இல்லாத அளவுக்கு முழுமையாக அளிக்கப்படும். அதே போல வந்து அம்பாள்கிட்ட குருதி பூஜை நீங்க கலந்து கொள்ளும் பொழுது எத்தனை வருடங்கள் மாந்திரிக வழக்குகள் நீங்க இருந்து தத்தளிச்சிங்களோ அவை அனைத்தையும் முறித்து நமது அம்பாள் வந்து நிச்சயமாக இந்த குருதி பூஜை மூலியமா உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி கொடுப்பா. மேற்கொண்டு நீங்க வாழ்வதற்கு ஊண்டுகோலாகவும் கூட இருந்து வழிகாட்டியாகவும் அம்பாள் இருந்து அருள் புரிவா. அம்பாளோட சேர்ந்து வாழுங்க. இனி பில்லி சூனியத்தை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நமது அம்பாளை வந்து பாருங்க. நிச்சயமா நமது அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பா. அம்மே நாராயணா.